பயணம் செய்கிறது. நாங்கள் வந்து உள்ளுக்கு வந்து
நூறு பேர்கிட்ட போய் நூற்றி
வருங்கால எப்படி வாரது. கச்சதீவு புனித அந்தோனியார் கோயில் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கச்சதீவுக்கு இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து எப்படி வாரது, பஸ் கட்டணம் எவ்வளவு, குறிக்கட்டுவான் என்ற ஊருக்கு நாங்கள் எப்படி வந்தோம், அதிலிருந்து பதிவு செய்து எப்படி பயணம் செய்கிறது, இந்த படகில் எப்படி ஏறுறது, இதுக்குள்ள முதல் கட்டமாக என்ன நடக்குது, எப்படி என்கின்ற விஷயங்கள்லாம் இந்த காணொலியில் முழுவதுமாக பார்க்க போறீங்க. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். யாழ்ப்பாணத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. நேரம் வந்து இப்போ ஆறு மணி விடிஞ்சு கொண்டு இருக்கு. இதில் இருந்து யாழ்ப்பாண பஸ் எடுத்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்ய போகிறோம். குறிக்கட்டுவான் என்ற இடத்துக்கு முதலாவது போகிறது. அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து குறிக்கட்டுவான் பஸ் வந்து முதலாவது நாங்கள் எடுப்போம். யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நிற்கிறோம். இதுக்கு வந்து நீங்கள் குறிக்கட்டுவான் போகிற பஸ், அதாவது நயினாதீவு போகிற பஸ், அதாவது இலங்கையினுடைய தீவு பகுதிகளுக்கு போகிற பஸ் வந்து இங்கே தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சதீவுக்கு போகிறதுக்கு மக்கள் வந்து நிற்கிறாங்க, கோயில்களுக்கும் நயினாதீவுக்கும் போகிறதுக்கும் மக்கள் வந்து நிற்கிறாங்க. ஸோ இதில் தான் இப்போ பஸ் வரும். கச்சதீவுக்கு போகிற பஸ் வந்து வந்துட்டுது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நயினாதீவு எழுநூற்றி எழுநூற்றி எழுபத்தி ஆறுன்னு போட்டிருக்கு. மக்கள் எல்லாரும் பஸ்ஸில் ஏறிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து மூன்று பஸ் மூன்று பஸ் வந்து அங்கே ஏற்கனவே போயிட்டுது. இது நாலாவது பஸ்ஸாம். நேரம் வந்து இலங்கை நேரம் ஆறு மணி ஒன்பது நிமிஷம் ஆகிறது. யாழ்ப்பாணத்திலேருந்து குறிக்கட்டுவான் போகிறதுக்கு நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபா வந்து பஸ் டிக்கெட்டாக எடுக்கிறாங்க. குறிக்கட்டுவான் வந்து வந்தாச்சு. அனளவாக வந்து நான் சொன்ன காசை இலங்கை ரூபாய்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணி பாருங்க. மக்கள் எல்லாம் வந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. மக்களை பாருங்க, இவ்வளோ பேர் சென்று கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க மக்களே. கச்சைதீவு புனித அந்தோணியார் தேவாலயம். இப்போ வந்து நாங்கள் அப்படியே சென்று கொண்டிருக்கிறோம் மக்களோட மக்களாக. இந்த தேவாலயம் பற்றி பார்க்க போகிறோம். கச்சை தீவை பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது கச்சை தீவுக்கு எப்படி செல்றது என்றதை நீங்கள் பார்த்து கொண்டுக்கிறீங்க. ஆரம்பத்தில் வந்து செக் பண்ணி தான் வந்து உள்ளே விடுறாங்க. அதாவது ஒரு வரியல் போட்டிருக்கிறாங்க. வேறு வேறு என்னென்னலாம் இடம் வருதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். கச்சைதீவு இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு, ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் அளவுள்ள ஒரு தீவு. அந்த தீவுக்கு வந்து இன்றைய தினம் வந்து திருவிழா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புனித அந்தோணியார் கோயில் வந்து திருவிழா. அந்த திருவிழாவுக்கு ஒழுங்குபடுத்தல்களை பாருங்க. இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு வந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குக்கு முதல் இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த கச்சைதீவு ஒப்பந்தத்தின்படி இலங்கையினுடைய கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. இப்பொழுது யாழ் மாவட்டத்துக்கு அதனுடைய, அதாவது யாழ் மாவட்டத்துக்குள்ள இந்த கச்சைதீவு இருக்கிறது.
இப்போ இதில் கச்சைதீவு போகிற மக்கள் தான் இதில் வந்து வரிசையில் நிற்கிறாங்க. பாருங்க, இராணுவத்தினர் எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க கச்சைதீவுக்கு. கச்சைதீவு மட்டுமில்லை, நயினா தீவுக்கும் வந்து மக்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. வரிசையை பாருங்க மக்களே, வேகம் வேகமாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அனுலா வந்து நாங்கள் பயணிக்க போகிறோம். பயணம் வந்து ஒரு கடல் பயணமே அனளவா ஒரு மூன்று மணித்தியாலம் நான்கு மணித்தியாலத்துக்கு மேலே கடல் பயணம் வந்து பயணிக்க போகிறோம். எவ்வளவு மக்கள் திரண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாத்தையும் வந்து அங்கே வந்து ஒழுங்குபடுத்தி விட்டு கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய வேறு வேறு தீவுகளுக்கு போகிறார்கள் அந்த பக்கத்தாலையும் மற்ற ஏனையவர்கள் வந்து இதில் பதிஞ்சு கொண்டிருக்கணும். பதிஞ்சு பாருங்க, எல்லாருமே வந்து வரிசையாக அப்படியே சென்று கொண்டிருக்கணும். இவ்வளோ பேரும் கச்சைதீவு புனித அந்தோணியாரை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அளவா ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வரைக்கும் வரிசை நிற்கிறது. பதிவுகளை வந்து முதல்ல நாங்கள் மேற்கொள்ளணும். நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி எப்படி பதிகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே வந்து நீங்கள் பதியணும். உங்களுடைய அடையாள அட்டையை காட்டி முதலாவது பதிவை வந்து இங்கே நீங்கள் மேற்கொள்ளணும். அதுக்கு பிறகு உங்களை வந்து வரிசைப்படுத்தி அதற்கு பிறகு படகுல வந்து உங்களை கூட்டிக் கொண்டு செல்லுவாங்க. இதுதான் முதலாவது படிமுறை. அதாவது நாங்கள் இப்போ பஸ்ஸில் வாரது எப்படி, அடுத்தது அதுக்கு பிறகு வரிசையில் நின்று பதிகிறது எப்படி என்று பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து கச்சைதீவுக்கு போகிற படகுகளை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவுகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அடையாள அட்டை இலக்கம், உங்களுடைய முகவரி, அதனுடைய நம்பரை மட்டும்தான் வந்து இதில் வந்து பதியணும். இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு வந்து போக போகிறோம். இந்த பாதையால் வந்து முதலாவது கட்டமாக வந்து உள்ளுக்கு வந்து போக போகிறோம். அடுத்ததாக நாங்கள் அப்படியே படகு பயணத்தை வந்து தொடர போகிறோம். இங்கே வந்திருக்கணும் பாருங்க. இவ வந்து வியாபாரம் செய்கிறார்கள், சமைத்து அங்கே தங்க போயினோம், டென்ட் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கணும் பாருங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என்று எல்லாருமே வந்திருக்கணும். இந்த முறை இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டு உறவுகளும் வந்து கச்சைதீவுக்கு வந்து வராங்க. அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கன்றதை இந்த காணொலியில சொல்லுவோம். இது வந்து பகுதி ஒன்று காணொலி. ஓகே, நாங்கள் வந்து இப்போ அப்படியே உள்ளே போகிறோம் பாருங்க. அப்படியே நாங்கள் உள்ளே வந்துட்டோம். மக்கள் எல்லோருமே வந்து படகுகளில் கச்சைதீவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு படகு புறப்பட தயாராக இருக்கு. அதனாலவா இலங்கை நேரம் பன்னிரெண்டு மணி வரை நீங்கள் கச்சைதீவுக்கு வந்து போகலாம். எப்படி கச்சைதீவுக்கு போகிறது என்கின்ற நிறைய பேர் கேள்விகளுக்கு இந்த காணொலி ஒரு பதிலாக இருக்கும். கச்சைதீவு வந்து வெளிக்கிட போகிறோம். ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்து கட்டணம். இப்போ வந்து நாங்கள் இந்த லைஃப் ஜாக்கெட்டை வந்து முதல்ல கொண்டு போகணும். ஐந்து மணித்தியால பயணம், ஒரு திகிலான ஒரு வித்தியாசமான கடல் அனுபவம். இதை காட்டுறதுக்காகவே நான் உங்களுக்கு வந்து வந்திருக்கிறேன். எப்படி போகிறது என்று சொல்லி பார்க்க போகிறோம். அதனால ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம். முக்கியமாக இந்த கச்சைதீவு அந்தோனியார் கோயில் புனிதமான ஒரு கோயில்.
சீனி குப்பன் படையாட்சி என்பவரால் கச் கச்சதீவில் கட்டப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு கத்தோலிக்க தேவாலயத்துக்கு நாங்கள் இப்போ போகிறோம். பழமையான ஆலயத்தில் இந்த ஆலயம் ஒன்று. அதாவது இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து இந்த முறை வந்து உறவுகள் வராங்க, அப்படித்தானே என்ன? ஸோ அப்படி வராங்க. இப்போ வந்து படகு வலிக்கிற போது ஐம்பதனாயிரத்துக்கு டீசல் அடிச்சிருக்கிறாங்க. படகுல ஐந்து மணி நேர பயணம், மூன்று ஸ்டாஃப் வந்து படகுல வந்து வேலை செய்வாங்க. உடனடியாக நான் ஏறணும். இப்போ வந்து நாங்கள் வெளிக்கிட போகிறோம். பாருங்க, அம்மா மாரெல்லாம் வந்திருக்கிறோம். முதலாவது எண்ணி எண்ணி உள்ள வந்து விடுறினம் எண்ணி வந்து விட்டாச்சு. இதுதான் நாங்கள் போக போகிற அந்த படகு. பாருங்க எப்படியெல்லாம் தயார்படுத்தினோம் பாருங்க. இதுல வந்து சிறிய சிறிய மரங்களை பாக்குறீங்க. கச்சதீவுல வந்து இந்த மரங்களை வந்து நட போறாங்க. ஸோ வணக்கம், நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். நான் ஒரு இயற்கை சார்ந்த நண்பன். நானும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒரு சிறு அமைப்பாக உருவாகி இன்றைக்கு பெரிய அளவில் ஒரு இலங்கை பூரா வடக்கு கிழக்கு சார்ந்த இடங்களை எமது இயற்கையோடு நேசிப்போம் என்றதுக்காக அமைவாக இந்த மரங்களை கச்சதீவு மண்ணிலே நடுவதற்காக எமது அமைப்பு கிரீன் லேயர் அமைப்பு வெற்றிகரமாக இதை நீண்ட சிரமத்தின் மத்தியில் இந்த மரங்களை எமது வருங்கால சந்ததிக்காக இந்த மரங்களை நடுவதற்கு நாங்கள் முயற்சித்துள்ளோம்.
உண்மையிலேயே ரொம்ப நன்றி, சந்தோஷம். இப்படி ஒரு நல்ல ஒரு அருமையான முயற்சியை செய்கிறீங்க. இவர் லண்டன்லேருந்து வந்திருக்கிறார். இந்த பணியை வந்து லண்டன்லேருந்து வந்து செய்திருக்கிறார். அவர் சொல்ல விருப்பம் இல்லை, பட் நான் சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இப்படி பண்ணுங்க. பாருங்க, இயற்கை விவசாயத்தை காப்போம், இப்படி மரங்களை வந்து வளர்ப்போம். அருமையான ஒரு விடயத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. சரி, நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். படகுல வந்து நாங்கள் ஏறிட்டோம். இப்போ பாருங்க, நெடுந்தீவுக்கு போகிறாக்களை பாருங்க. அங்கால நைனாதீவுக்கு போகிற படகு. உண்மையில எங்களோட வெளிநாட்டு உறவுகளை பாராட்டணும். பாருங்க, மரத்தை வந்து கச்சதீவில் வந்து நடப்போயினோம். இது ஒரு புதிய ஒரு விஷயம். இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், முதல்ல நெடுந்தீவுக்கு போய் நெடுந்தீவுல இருந்து கச்சதீவுக்கு வந்து போக போறாங்க. இது சரி, இப்போ நாங்கள் அப்படியே உள்ள போய் மேல் தளம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். உள்ளே வந்து ஆக்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும். ஹாய் பவான், வணக்கம். கூட சிங்கள மொழி பேசுகிறவங்க, தமிழ் மொழி பேசுகிறவங்க எல்லோருமே வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து டிரைவர் சீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் இப்படி ஒரு பயணத்தை வந்து நீங்கள் எப்பவும் வந்து மேற்கொண்டிருக்க மாட்டீங்க. இது ஒரு முதல் அனுபவம் அப்படின்னு சொன்னால் கீழே கருத்துக்களை வந்து தெரிவிங்க. எல்லோரும் வந்து மேல் தளத்துக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. காலை நேரம் எட்டு மணி ஏழு நிமிஷத்துக்கு எங்களுடைய பயணம் ஆரம்பிக்கிறது.
மேலே உள்ள ஆட்களை வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். இப்போ வந்து கீழுக்கு போவோம். இங்கே பாருங்க எவ்வளவு மக்கள் உள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி உள்ளே இருந்து ஆராதனை பாடல்களை வந்து படிச்சு கொண்டிருக்கிறாங்க.
අපෝ මාගේ ජේසුනි, අපගේ පාපට ක්ෂමා දුනු මැනව, නිරාගින්නෙන් අප ගලවා ගත මැනව, සියලු ආත්මයන්ද විශ්ව කොට.
கச்சதீவுக்கு படகுல நாங்கள் வெளிக்கிட்டோம். இப்போ படகு வந்து போய் கொண்டிருக்குது மக்களே, பாருங்க மக்களே. இந்த படகு செய்து முதலாவது பயணம் என்றதால, முதலாவது நீண்ட தூர பயணம் என்றதால அவர் வந்து சம்பிரதாயப்படி ஒரு சமயபூர்வமாக அவர் வந்து இந்த பட்டை வந்து முன்னுக்கு கட்டிட்டாரு. இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிறோம். இப்போ வந்து அவர் பூ வச்சு கொண்டிருக்கிறார் பாருங்க மக்களே. ஸோ இப்படியெல்லாம் பக்தியோட வணங்கி வெளிக்கிறாங்க. படகுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் உள்ளே இருக்கிறவங்களோட கதைக்க முயற்சி செய்கிறேன். இப்போ எனக்கு முன்னால் இருக்கிறவங்க வந்து வியாபாரம் செய்ய போகிறவங்க, அப்படித்தானே? ஸோ இவங்க வந்து கச்சதீவில் வந்து வியாபாரம் செய்ய போகிறாங்க. இனி அவர்கள் எல்லாம் வந்து முன்னுக்கு முன்னுக்கு இருக்கணும், பேக்குகள் எல்லாம் வச்சிருக்கணும். இப்போ இதுலேயே வந்து பயணிக்கணும். இதில் இருக்கிற ஒரு சவால் என்னென்னு சொன்னால் வெயில் வெயில் தாகம் இருக்கும். உள்ளே இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு வந்து அந்த வாந்தி வரும். ஸோ அதெல்லாம் சமாளித்து தான் இந்த பயணத்தை வந்து மேற்கொள்ளணும். படகு சும்மா சீறி பாஞ்சு போய் கொண்டிருக்கு. படகு வந்து போய் கொண்டிருக்குது. நாங்கள் அப்படியே நேர பின்னுக்கு நிற்கிறோம் பாருங்க. இப்போ இந்த படகுல எத்தனை பேர் போயினோம்?
இல்லை, நூற்றி நூறு பேர்கிட்ட போய் நூற்றி ஏழு பேர் போய்.
எவ்வளவு நேரம் எடுக்கும்?
இது இப்போ நாலரை மத்தியா கிட்ட இருக்கு.
எவ்வளோ காலமாக இதை செய்து கொண்டிருக்கிறீங்க தொழிலா?
நான் இப்போ போன வருஷம் தான் போனேன். நான் இப்போ ரெண்டாம் தரமாக இந்த முறை போகிறேன்.
ஓகே, இதுக்கு என்ன இப்போ குலுக்கல் முறையில் தெரிவு செய்யணுமா? என்ன மாதிரி என்ன தொழிற்பாடு?
இது குலுக்கல் முறையில் அந்த செய்கிறது, குலுக்கல் முறையில் எடுக்கிறது. மற்றது இத்தனை போட்டுக்கு இப்போ லைசன்ஸுங்க அரைவாசி தான் விடுவாங்க. இப்போ நூற்றி ஐம்பது லைசன்ஸ் தான் எழுபத்தஞ்சு பேர் அப்படி விடுவாங்க. எழுபத்தஞ்சு நூறு பேர் அப்படி விடுவாங்க.
உங்களுக்கு லாபமா? ஐம்பதாயிரத்துக்கு டீசல் அடிக்கிறீங்கன்றீங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்குறீங்க, உங்களுக்கு லாபமா இல்லையா?
கொஞ்சம் நட்டம் தான், ரெண்டாலும் போகணுன்றதுக்காக போகிறோம்.
படகுல பயணிக்கிற ஆட்கள் எல்லோருமே சிற்றுண்டிகளை வந்து உண்டு கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு மாத்திரை சாப்பிடுங்கன்னு இந்த ஐயா வந்து கச்சான் தந்திருக்கிறாரு. ஸோ இதில் வந்து எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். என்ன எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்க? இந்த கோயிலுக்கு போகிறது எத்தனை வருஷத்துக்கு பிறகு போறீங்க?
ஆமாம், நான் வந்தேன். ஒரு ஒரு வருஷம் வந்தேன். நீங்கள் முதல் தரம். ஸோ இதெல்லாம் என்னோட சேனல் நேமை கேட்டு டைப் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ முதலாவது பாகம் ஒன்று போட போகிறேன். அந்த பட்டு கட்டியெல்லாம் அவர் செய்திருந்தாரு. என்ன முதலாவது தூர பயணமா இல்லை புது படகா?
இது முதலாவது புது படகுங்கண்ட தூரமாக போய் கண்டுக்கிறோம். ம்
சரி, நீங்கள் வளமையாக ஓடுற லொக்கேஷன் என்ன? வளமையாக எங்கெங்க நீங்கள் போயிட்டு வரீங்க படகுல?
அங்கே இங்கே கச்சதீவு போவோம், மற்ற நெடுந்தீவு போவோம், மற்ற அனலைதீவு ஊராத்துறை கார்னர் அங்கே போவோம். மற்ற நைனாதிக்கு டெய்லி மூணு நாளைக்கு தான் டேர்ன் கொடுக்கணும்.
உங்களோட படகு ஏதாவது பேர் இருக்கா?
ஓ, அங்கே போவோம்.
ஐங்கரன் போர்டு. ஐங்கரன் போர்டில் வந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ இதில் வந்து மக்கள் எல்லாம் இருக்கிறேன். இவராக இந்த காலை வந்து பிடிச்சிருந்தார். ரொம்ப நன்றி. ஸோ இல்லை காலை பிடிக்காம நிற்கல, அது படகு வந்து போய் கொண்டிருக்கு மக்களே. இப்போ வந்து என்னுடைய சேனலை வந்து அதாவது இந்த டிரைவர் என்ன வந்து கப்பல் படகு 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 ஓட்டுற அண்ணா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாரு. ஸோ மக்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பயணம் அப்படியே நீண்ட நேரம் ஆயிட்டுது. ஸோ இனிமையான ஒரு பயணம், சுகமான ஒரு பயணம். வந்த ஆக்களை வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. பகுதி இரண்டு அதில் வந்து வந்த ஆக்களோட கதைச்ச காணொலி, கச்சதீவில் என்ன இடம் வருது அப்படின்றெல்லாம் பகுதி இரண்டு காணொலியில் பார்ப்போம். தொடர்ச்சியாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து கொண்டீங்கன்னு சொன்னால் கட்டம் கட்டமாக காணொலி வர காத்திருக்கிறது. இந்தியாவில இருந்தெல்லாம் மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்களாம். ஸோ மக்களே காத்து கொண்டிருங்க. அதோட சேர்த்து பாருங்க, வேற வேற ஐயோ வேற வேற படகுகளும் வந்து போய் கொண்டிருக்குது. இல்லை நிற்கிற நான் ஒரு நுனியில் நிற்கிறேன். இதெல்லாம் கச்சைதீவு போகிற படகு தான். நன்றி. என்ன முடிப்போம். நன்றி மகளே. தொடர்ச்சியாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல இதே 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 இந்த கச்சைதீவு தொடர்பான ஒரு தொடர்ச்சியான காணொலி வரும். பகுதி ஒன்றை இதோட நான் முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.